அமீரகத்தில் வசிக்கும் கேரளாவை சேர்ந்த ரஜு அரிக்காட்டு என்ற நபருக்கு அபுதாபி லாட்டரியில் முப்பத்தி நான்கு ரூபாய் கோடிக்கு மேல் பரிசு கிடைத்துள்ளது. இதனால் அவரது குடும்பமே மகிழ்ச்சியில் திகழ்த்துள்ளது. கேரளா மாநிலத்தை சேர்ந்த ரஜு அரிக்காடு என்பவர் அமீரகத்தின் அல்லையன் நகரில் உள்ள கட்டுமான நிறுவனத்தில் பத்து ஆண்டுகளாக ஊழியராக பணியாற்றி வருகிறார். அவரும் அவரது நண்பரும் இணைந்து அபுதாபி பிக் டிக்கெட்டில் லாட்டரி டிக்கெட் ஒன்றை வாங்கியுள்ளார். அதில் அவருக்கு பதினைந்து மில்லியன் திராம்ஸ், இந்திய மதிப்பில் சுமார் முப்பத்தி நான்கு ரூபாய் கோடிக்கு மேல் பரிசாக கிடைத்துள்ளது. ராஜு வாங்கிய பிக் டிக்கெட் எண் என்னவென்றால் ஜீரோ மூன்று ஏழு ஒன்று மூன்று ஜீரோ என்ற எண் கொண்ட டிக்கெட் தான் அவருக்கு மிகப்பெரிய பரிசை அள்ளி கொடுத்துள்ளது. குழந்தைகளின் பிறந்த தேதியை கொண்டு தேர்வு செய்து இந்த நம்பரை வாங்கியதாக அவர் கூறியுள்ளார். கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாக அபுதாபியில் பிக் டிக்கெட் வாங்கி வருவதாகவும், ஆனால் இந்த முறைதான் அவருக்கு அதிர்ஷ்டம் கதவை தட்டியுள்ளதாகவும் கூறியுள்ளார். இந்த முறை அவரும் அவரது மனைவியும் சேர்ந்து டிக்கெட்டை தேர்வு செய்ததாகவும் மொத்தம் இரண்டு டிக்கெட்களை வாங்கியுள்ளார்கள். அதற்கு சலுகையாக லாட்டரி நிறுவனம் நான்கு டிக்கெட்களை வழங்கியுள்ளது. அதில் ஒரு டிக்கெட்டுக்கு தான் முப்பத்தி நான்கு கோடி ரூபாய்க்கு மேல் பரிசு கிடைத்துள்ளது. இது குறித்து ராஜு மேலும் கூறுகையில், தங்களின் பிறந்த தேதியான ஏழு மற்றும் பதினொன்றை அடிப்படையாக கொண்டு வாங்கிய லாட்டரி சீட்டுக்கு பரிசு கிடைத்திருப்பது இன்ப அதிர்ச்சியாக இருக்கு என கூறியுள்ளார். இரண்டு மாதங்களுக்கு முன்பு இதேபோல் வாங்கிய டிக்கெட்டில் நூலிழையில் ஒரு மில்லியன் திராம்ஸை நான் தவறவிட்டேன். ஆனால் இந்த முறை நான் அதிர்ஷ்டசாலியாகிவிட்டேன் என்று ராஜு மகிழ்ச்சியில் திகழ்த்துள்ளார். தன்னுடைய குழுவில் இருபது பேர் உள்ளனர் என்றும் அனைவருமே தொழிலாளர்கள் என்றும் கூறிய ராஜு, வழக்கம்போல் இந்த முறையும் இருபது பேரும் சேர்ந்து இந்த லாட்டரி டிக்கெட்களை வாங்கியதாகவும், எனவே பரிசு தொகையை நான் உட்பட இருபது பேரும் சமமாக பகிர்ந்து கொள்வோம் என அவர் கூறியுள்ளார். தனது குழுவில் சிலருக்கு வேலை பறி போய்விட்டதால் இந்த பரிசு தொகை அவருக்கு பெரிய உதவியாக இருக்கும் என்றும் கூறியுள்ளார். மகிழ்ச்சி வானத்தில் பறப்பதைப் போல் உணர்வதாக தெரிவித்த ராஜு, தொடர்ந்து அமீரகத்தில் பணியாற்றப் போவதாகவும் தொடர்ச்சியாக லாட்டரி டிக்கெட்களை வாங்கப் போவதாகவும் கூறியுள்ளார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.